கேரள மாநிலம் திருச்சூரில் அமைந்துள்ள குருவாயூர் கோயில் பற்றிய சில தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேரளாவில் குருவாயூர்னாலே கிருஷ்ணர் கோயில் தான் புகழ்பெற்ற கோயில்னு சொல்லிட்டு. ஒரு சில பதிவுகள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்னு சொல்றாங்க இந்த கிருஷ்ணர் கோயிலை. ஆனா கோயிலோட சிலைகள் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. நூத்தி எட்டு திவ்ய தேச கோயில்களில் ஒன்றான வைணவர்களால் மிகவும் புனிதமாக போற்றப்படும் கோயில் இது. இந்த குருவாயூர் கோயில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே தான் இருக்கு. குருவாயூர் போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே இருக்கும். இந்த கோயில்ல சாமி தரிசனம் பார்க்கறது சாதாரண விஷயம் அல்ல. பொது தரிசனத்துல போய் சாமி பார்க்கணும்னாலே உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். சாதாரண நாட்கள்ல. விசேஷ நாட்கள்ல இன்னும் கூட்டம் அதிகமா இருக்கும். அதனால நெய் விளக்கு சிறப்பு தரிசனம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதுல தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அது மூலியமா நீங்க போயிட்டு சாமி தரிசனம் பார்க்கணும்னா பார்க்கலாம். நூறுரூபா இரநூறுபா அந்த போல சிறப்பு தரிசனம் எதுவும் இல்லை. வெறும் ஆயிரம் ரூபாய் தரிசனம் மட்டும்தான். அந்த தரிசனத்துல போனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா பார்க்கலாம். வசதி இருக்கவங்க கண்டிப்பா நீங்க அது மூலியமா ரீச் பண்ணி பார்க்கலாம். இந்த கோயில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் இந்த கோயிலை ரீச் பண்ணலாம். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம்ஸ்லாம் அவைலபிள் இருக்கும். அதே போல் தமிழ்நாடு சாப்பாடும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். அது எந்த ஹோட்டல் பார்த்து செக் பண்ணி நீங்களே போங்க. உங்களோட திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளாக் ரூம்ஸ்லாம் அவைலபிள் இருக்கும். திங்ஸு ஃபோன்ஸு எல்லாமே இந்த கிளாக் ரூமில் வச்சுட்டு நீங்கள் போயிட்டு தான் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். ட்ரெஸ் கோட் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து மேல் சட்டை அணியாமல் தான் போகணும். உலக புகழ்பெற்ற கோயில்களில் ஒன்றான இந்த குருவாயூரப்பன் கோயிலை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது விசிட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். Thank you friends.